வணக்கம் தோழர்களே. இந்தியாவில் ஓட்சோரிக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டமும் பேரணியும் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த வாக்சோரி மோடி அவர்கள் அவங்க அம்மாவை பேசிட்டாங்க, வாக்கதிகாரி யாத்திரையில எங்க அம்மாவை அவமானப்படுத்திட்டாங்க. அது எங்க அம்மாவுக்கு மட்டும் அவமானம் இல்லை, இந்த நாட்டின் பெண்களுக்கு அவமானம், இந்த நாட்டின் மகள்களுக்கு அவமானம், இந்த நாட்டினுடைய தாய்களுக்கு அவமானம் அப்படின்னு பேசியிருந்தாரு. அதுக்கு ஆதரவாக இன்றைக்கு பீகார்ல ஒரு பந்த் அனௌன்ஸ் பண்ணியிருந்தது. பாஜகவும் நிதிஷ்குமார் யாதவுடைய கட்சியும் சேர்ந்து ஒரு பந்த் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதுல சும்மா விட்டிருந்தா கூட 10 ஓட்டு கிடைச்சிருக்கும் மோடிக்கு. இன்னைக்கு இந்த பந்தை நடத்துறோன்ற பேர்ல இருக்கிற 10 ஓட்டையும் முடிச்சு விட்டாங்க. அதுதான் நடந்திருக்கு. பந்த்ன்ற பேர்ல ஒட்டுமொத்தமான பீகார் மக்களின் வெறுப்பை சம்பாதித்திருக்கிறது இந்த பாஜக கூட்டணி. ஒட்டுமொத்த பீகார் மக்களும் கடுப்பாகி சண்டையை கட்டுற பல காட்சிகள் நமக்கு வெளியாகி அதிர்ச்சியை தந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் பிரசவத்துக்கு வழி விட மாட்டோம், நாங்கள் சைக்கிளுக்கு வழி விட மாட்டோம், ஆம்புலன்ஸ்க்கு வழி விட மாட்டோம், பள்ளிக்கூடத்துக்கு வழி விட மாட்டோம்னு சிக்கி சீரழிஞ்சிருக்கு இந்த கும்பல். என்ன நடந்துச்சு நமக்கு தெரியுங்க. இந்தியா முழுவதும் ஓட்டு திருட்டு, இந்தியா முழுவதும் வாக்கை திருட்டி 2024 தேர்தலில் 240 தொகுதிகளை பெற்றதுதான் இந்த பாஜக கூட்டணி. அதுலயும் குறிப்பாக 79 சீட்டை திருடி இந்தியா கூட்டணியினுடைய வெற்றியை திருடி இருக்கிறது பாஜக கூட்டணி. இது நம்ம சொல்லல, அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இணையர் பரகல பிரபாகரன் அவர்கள், பொருளாதார நிபுணர் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை ரொம்ப துல்லியமான அறிக்கை. அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, 79 சீட்டை ஒருவேளை பாஜக திருடாம இருந்திருந்தாங்கன்னா மூன்றாவது முறை ஆட்சிக்கே வந்திருக்க மாட்டாங்க. திருடி ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். 79 சீட்டை திருடின பிறகும் 240 தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு அவர் போட்டார். அதே போல காலையில 7:30 இருந்து 8:45 வரைக்கும் அதிகமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்ட இடங்களில் எல்லாம் பாஜக வெற்றி அடைந்திருக்கிறது. 5 to 6 அதிகமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்ட இடங்களில் எல்லாம் பாஜக வெற்றி அடைஞ்சிருக்கு. இதுக்கு இடையில தான் வாக்காளர் திருத்தம் அப்படின்ற பேர்ல இன்னும் முறைகேடுகளை பாஜக தேர்தல் ஆணையத்தினுடைய துணையோடு நடத்தி இருக்கிறது. அதுல பல அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் வெளியே வந்துச்சு. ஆதாரப்பூர்வமாக மைன்யூட்டா உட்கார்ந்து ஒன்னொன்னா ஒன்னொன்னா விவரிச்சு பிரஸ் மீட்டை நடத்தி ஒரு அதிர்ச்சியை ராகுல் காந்தி உருவாக்கினார். இதுக்கு இடையில தான் இந்த ஆண்டு இறுதியில பீகார்ல தேர்தல் வரப்போகுது என்பதற்காக இந்த வாக்காளர் திருத்தம் என்ற பெயர்ல மக்களை அப்புறப்படுத்துவது, இந்த ஓட் லிஸ்ட்ல இருக்கிற பேர்களை எல்லாம் 65 லட்சம் பேரை அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த 65 லட்சம் பேருக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. வாக்குரிமை என்பது ஜனநாயக உரிமை. இந்த நாட்டில் யார் எங்களை ஆள வேண்டும் என்று மக்கள் தேர்ந்தெடுப்பதற்கான உரிமை தான் வாக்குரிமை.
அந்த உரிமையற்றவர்களாக உழைக்கிறவர்களை மாற்றி இருக்கிறார்கள். நீங்க ஏழை எளிய உழைக்கிற மக்களை தூக்கிட்டாங்க, எதிர்கட்சிகளை தூக்கிட்டாங்க, சிறுபான்மை மக்களை காலி பண்ணியாச்சு. இப்படி பல்வேறு பொய்யான போலியான தரவுகள் அடிப்படையில 65 லட்சம் பேர் அதுல வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல குறிப்பாக பெண்கள் அதிகமாக நீக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரே இடத்துல உட்கார்ந்துகிட்டு அவங்களே திருத்தி போலியான பட்டியல் தயாரித்ததை சின்ன சின்ன யூடியூபர்ஸ் கூட வெளிப்படுத்தி அதிர்ச்சியை உண்டாக்குனாங்க. 0 என்கிற ஒரே நம்பர்ல நெருக்கி 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கிறார்கள் என்ற தேர்தல் ஆணையத்தின் புள்ளி விவரங்களை வச்சு அங்கிருந்த எதிர்கட்சியான தேஜஸ்வி யாதவ் அடிச்சு வெளுத்திருந்தார். இதுக்கு இடையில தான் சிக்கிட்டோம், மாட்டிக்கிட்டோம், என்னடா பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்ததுதான் என்டிஏ கூட்டணி. இந்த என்டிஏ கூட்டணியில மோடி வகையறாக்களும் நிதிஷ்குமார் யாதவும் என்ன செய்யறதுனே தெரியாம முழிச்சிட்டு உட்கார்ந்துருந்தாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, பல லட்சம் பீகார் மக்களை திரட்டி வாக்கு அதிகார யாத்திரையை 15 நாள் நடத்தினாங்க. பொதுமக்கள் கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா கலந்துக்கிட்டாங்க, பெண்கள் கூட்டம் கூட்டமா கலந்துக்கிட்டாங்க. எல்லாரும் தங்களுடைய ஓட்டுரிமைக்காக களத்துக்கு வந்து நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பெரிய பின்னடைவை பாஜகவுக்கு உருவாக்குன உடனே பாஜக என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த பேரணியில ஒருத்தர் கெட்ட வார்த்தையில திட்டுறாரு. பாஜகவினுடைய முகமாக கருதப்படுகிற மோடி அம்மாவுடைய மோடியினுடைய அம்மாவை பேசுறாரு. பேசின உடனே அது பெரிய பிரச்சனையா மாறுது. அதை எல்லாரும் கண்டிக்கிறோம், நாமளும் கண்டிச்சோம். அப்படி பேசக்கூடாது, நமக்கு தேவை அவன் அதிகாரத்துல இருந்து தூக்குறதே ஒழிய நாம தவறா பெண்களை பேசக்கூடாது. நாம ஒண்ணும் பாஜக கும்பல் இல்ல, பதில் சொல்ல முடியாம சும்மா உட்காந்து எதிர்கட்சி பெண்களை அல்லது எதிர்க்கிற பெண்களை எல்லாம் ஆபாசமாக சித்தரிக்க நாம் பாஜக கும்பல் இல்லை என்று எதிர்ப்பு தெரிவிச்சாச்சு. ஆனா அவங்க கையில அது ஒண்ணுதான் ஆயுதமே. ஏன்னா ஓட்டு திருடி மாட்டியாச்சு. தேர்தல் ஆணையம் வகையா சிக்கி எந்த கேள்வியை மக்கள் கேட்டாலும் பத்திரிகையாளர்கள் கேட்டாலும் அடுத்த கேள்விக்கு போங்க, அடுத்த கேள்விக்கு போங்கன்னு ஒரு மோசமான மொக்கையான பிரஸ் மீட்டை நடத்தி அசிங்கப்பட்டது தேர்தல் ஆணையம். இப்படி எல்லா வழியிலும் சிக்கிய பாஜக கையில கிடைச்சது ஒன்னே ஒண்ணு, எங்க அம்மாவை அவமானப்படுத்திட்டாங்க. இது இந்தியாவில் இருக்கிற பெண்களை அவமானப்படுத்துவது, இந்தியாவில் இருக்கிற மருமகள்களை அவமானப்படுத்துவது, இந்தியாவில் இருக்கிற மகள்களை அவமானப்படுத்துவது, அது செய்யலாமா அப்படின்ற பேர்ல இன்றைக்கு ஒரு பந்த் அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த பந்த்ல வகை வகையா அட்ராசிட்டி பண்ணிருக்கு இந்த பாஜக கும்பல். அதுலயும் குறிப்பாக குழந்தைகளை கூட அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க. ஒண்ணுன்னா நான் சொல்றேனே, முதல்ல இவ்வளவு பிரச்சனையான காலகட்டத்துல அதிகாரத்துல உட்கார்ந்து மக்களை பாதுகாக்கிறவங்க நீதிமன்றமும் அங்க இருக்கிற மக்கள் ஆட்சி மன்றத்துல இருக்கக்கூடிய கலெக்டர்ஸ் இவங்கெல்லாம் இவங்க வண்டியை மறிச்சுக்கிட்டு விட மாட்டேன்னு இருக்கிறாங்க. நீதிபதி ஒரு பக்கம் வண்டியை போட்டு உட்கார, இன்னொரு பக்கம் கலெக்டர்ஸ் வண்டியை போட்டு உட்கார்ற மாதிரி சைக்கிளை கூட போக விட மாட்டோம், கடைகளை எல்லாம் மாற அடைங்க, நாங்க பந்த் நடத்துறோம், நீங்க எப்படி கடைகள் திறக்கலாம் அப்படின்னு அடிச்சு உடைச்சிருக்காங்க இந்த பாஜக கும்பல். இதுக்கு இடையில மோடி அவர்களுடைய அம்மாவிற்கான நியாயத்திற்காக போராடுறோம்னு சொல்லிருக்காங்க. எங்க அம்மாவை அவமானமா பேசிட்டாங்கன்றது தான் இந்த போராட்டமே.
ஆனா இந்த போராட்டத்துல நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு வீதியில போற பொண்ணை அடிச்சு இழுத்துட்டு வராங்க கும்பலா. இது என்ன நடக்குது? அப்ப வீதியில போற மாற்று குடும்பத்துடைய பொண்ணை அல்லது உங்க போராட்டத்துல சம்மந்தமில்லாத பெண்கள் எல்லாம் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவருடைய சுயமரியாதையை குழப்பதான் உங்களுடைய வேலையா? நீங்க போராட வந்தது பெண்ணுடைய நீதிக்கு தானே, நீங்க போராட வந்தது மனித உரிமைக்கு தானே, நீங்க போராட வந்தது ஒரு தலைவர் அம்மாவை தவறா பேசிட்டாங்க, அதுதானே போராட வந்தீங்க. ஆனா உங்க போராட்டத்துல ஈடுபட மாட்டோம்னு சொன்ன பெண்ணை ஏதோ குற்றவாளிகளை அடிச்சு துரத்தி மொத்தமா கொண்டு வர மாதிரி ஒரு பெண்ணை சுத்து போட்டு இந்த பாஜக பெண்கள் அடிச்சு ரோட்ல தர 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 தரன்னு இழுத்துட்டு வராங்க பாருங்க.
क्या हो गया आपके साथ? क्या हो गया है?
போராட்டத்துக்கு வராத பெண்கள் அடிச்சு இழுத்துட்டு போறாங்களா? இன்னொரு பக்கம் நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிற ஒரு பெண், அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சீரியஸான நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. அந்த வண்டியை பிடிச்சி நிப்பாட்டி வச்சுட்டானுங்க. உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில ஒரு நிறை மாத கர்ப்பிணி வண்டியில கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த வண்டியை நிப்பாட்டி வச்சுட்டாங்க. கடைசியில ஒரு பத்திரிகையாளர் அதை புரிஞ்சுக்கிட்டு ஓடி போய் அவர்கிட்ட பேசி, பாஜக கும்பல்கிட்ட பேசி, அந்த அம்மாவை என்னமா பிரசவத்துக்கு போறீங்களான்னு கேட்டு அவங்கள காப்பாத்தி அனுப்பி விடுறாரு. ஒருவேளை அங்க அந்த பத்திரிகைக்காரர் இல்லைன்னா அந்த அம்மா பிரசவ வேதனையிலே அந்த இடத்துல பெரிய அளவுல உயிர் காப்பாத்தான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பார் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க.
जा दिया जाएगा, कहाँ जा दिया? नहीं जा दिया जाएगा, नहीं जा दिया जाएगा।
नहीं जा दिया जाएगा, अरे मरीज है,
मरीज है तो वहां जाइए, पहले नहीं मालूम था।
बताइए, देखिए यहाँ पर दिखाइए क्या है, डिलीवरी है जी?
डिलीवरी है, हल्तिया है, उसको दर्द हो रहा है तो जाने दीजिए।
अरे नेताजी आप अभी
नहीं जाएगा, नहीं जाएगा।
இதுக்கு இடையில இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, சைக்கிள் ரிக்ஷா போகக்கூடாதான். இவங்க பந்து நடத்துறாங்க, சைக்கிள் ரிக்ஷா போகக்கூடாது, ஆட்டோ ரிக்ஷா போகக்கூடாது, டூ வீலர் போகக்கூடாது, காரு போகக்கூடாது, ஆம்புலன்ஸும் போகக்கூடாது, எதுவுமே போகக்கூடாது, கடையெல்லாம் அட, நாங்க பந்து நடத்துறோம் அப்படின்றாங்க. இவங்க செய்யற எல்லா அட்ராசிட்டியும் காவல்துறை நின்று வேடிக்கை பார்க்குது. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைங்களை கூட்டிட்டு போறாங்க, அவங்க அப்பா அம்மாருங்க பின்னாடி உட்கார வச்சு போறாங்க. அந்த குழந்தைங்க போற வண்டியை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மாருங்க சண்டை போடுறாங்க, யோ நான் என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போறேன், எதுக்கு தடுக்கிற அப்படின்னு. அப்ப நீ ஸ்ட்ரைக் பண்ணேன்னா அந்த குழந்தைங்க படிப்பை கெடுப்பீங்க. பரீட்சைக்கு போறாங்க பொண்ணுங்க, அந்த ஹால் டிக்கெட்டை காட்டுறாங்க. பரீட்சைக்கு போற பொண்ணை பரீட்சைக்கு போக விடாம தடுத்து நிறுத்தி அந்த பொண்ணு கண்ணீரோட நின்றுட்டு இருக்கிறாங்க.
नेता पब्लिक को परेशान करने के लिए।
हम लोग परेशान नहीं कर रहे हैं, आरजेडी वाला
बच्चों को परेशान नहीं कर रहे हैं।
आरजेडी वाले कितना आरजेडी वाले बहुत।
இன்னொரு பக்கம் வேலைக்கு போறவங்கள வண்டியை நிப்பாட்டுறாங்க. அவர் கேட்கிறாரு, நீ என்ன டிராபிக் போலீஸா, எதுக்கு ஏன் வண்டியை நிப்பாட்டுற? நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நான் வேலைக்கு போறவனை எதுக்கு நீ வண்டியை நிப்பாட்டுறேன்னா அவங்க சண்டைக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஏழை தொழிலாளி சைக்கிள்ல போயிட்டு இருக்கிறார். சைக்கிள்ல போனவரை சைக்கிளை பிடிச்சி எத்தி தள்ளி விடுறாங்கங்க.
देखिए यहाँ पर साइकिल जो फेंक दिया गया।
देखिए यहाँ पर साइकिल जो फेंक दिया गया।
என்ன நீங்க பண்றீங்க? இந்த போராட்டத்தின் மூலமாக கூடுதலாக பீகார் மக்களினுடைய எதிர்ப்பை வெறுப்பை சம்பாதித்திருக்கிறது இந்த கும்பல். பாருங்க, இதுக்கு இடையில தான் ஒரு அம்மா சிங்கிளா நின்று சம்பவம் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்பவுமே பாஜக கும்பலை பார்த்த உடனே அமைதியா கடந்து போற கூட்டத்தை நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு மூளையே இருக்காது, எதையாவது செஞ்சிருவாங்க. கூட்டமா வந்தா அந்த கூட்டு மனநிலையில எல்லா குற்றத்தையும் செஞ்சுட்டு வேடிக்கை பார்க்கிற கும்பல் தான் பாஜக கும்பல். எனவே மக்கள் பயப்படுவாங்க. ஆனா ஒரு அம்மா தில்லா நின்னு கேள்வி கேட்கறாங்க, நீ யாரு என்ன, நீ யாரு என்ன தடுக்கிறதுக்கு? நீ போராட்டம் பண்ணா ஓரமா போராட்டம் பண்ணு, நான் ஏன் உன் போராட்டத்துக்காக என் கடையை அடைக்கணும், நான் ஏன் வியாபாரம் பார்க்க கூடாது? இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற பத்திரிகைக்காரர் கேட்கிறாரு, எதுக்காக போராட்டம் பண்றாங்க தெரியுமா? அவங்க அம்மாவை தவறா பேசிட்டாங்க, மோடிஜி அம்மாவை. ஏங்க, பணக்கார வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களுக்கு தான் மான மரியாதை இருக்கா? எங்களை மாதிரி உழைக்கிறவங்களுக்கு எல்லாம் மான மரியாதை இல்லையா? அப்ப அவங்க அம்மா அப்பாவுக்குன்னா இவங்க வந்து எல்லாம் நின்று போராட்டம் பண்ணுவாங்க, எங்க வாழ்வாதாரத்தை கெடுப்பாங்களா? ஏழை எளிய மக்கள் கையை கட்டி நிக்கணுமா? எங்க வேற லெவல் அரசியல் பேசிட்டாங்க பாருங்க.
मैं पाँव पैदल आई हूँ कि मेरे आदमी की गाड़ी छूट जाएगा, साइकिल नहीं चलने दे रहा है, न रिक्शा चलने दे रहा है, तो साइकिल रिक्शा चलने देना चाहिए और ट्रेन बंद करना चाहिए और स्कूल बंद कर देना चाहिए। सारे तो खुला तो इंसान तो पैसा पुर गया, सारे चीज हो गया।
एक मिनट, एक मिनट, तो वहाँ पे अभी क्या इसका विरोध करते हैं या किस लिए बंद किया है सो पता है ना आपको?
किस लिए बंद किया?
प्रधानमंत्री को गाली दिया गया है।
बड़े आदमी बड़े पैसे वाले की तो बहुत फायदा है, गरीब इंसान लूट आनता है, कूट खाता है, सारे पैसे तो गरीब के ले लेता है, कुछ नहीं बचता है गरीब के इंसान के पास पैसे। इतना महंगाई कर दिया जब से नेता बन गया।
சரி, ஒரு பக்கம் ஜட்ஜை நிப்பாட்டினாங்க, உழைக்கிறவர்கள் நிப்பாட்டினாங்க, ஸ்கூல் பிள்ளைங்களை நிப்பாட்டினாங்க, பரீட்சைக்கு போறவங்களை நிப்பாட்டினாங்க, சைக்கிள்ல போறவங்களை எட்டி உதைச்சாங்க, போராட்டத்துல கலந்துக்க மாட்டேன்ற பெண்களை அடிச்சு இழுத்துட்டு போனாங்க. இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் பத்திரிகையாளர்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. நீங்க நேர்மையா போராட்டம் நடத்திருந்தீங்கன்னா மக்கள்கிட்ட கொண்டு போய் உங்க போராட்டத்தை சேர்ப்பதே பத்திரிகைகள் தான். அதுவும் வடக்கெல்லாம் சொல்லவே வேணாம், கோடி மீடியாக்கள் அதிகம். மோடிக்காக வாயை மூடிக்கொண்டு அவர்கள் செய்கிற அராஜகத்தை எல்லாம் வேடிக்கை பார்க்கிற பத்திரிகைகள் அதிகம் வடக்க.
அதுல ஒரு பத்திரிகைக்காரர் போறாருங்க. போய் என்ன நடக்குது என்ன போராட்டம்னு கேட்டா பத்திரிகைக்காரரை போட்டு வெளுவெளுன்னு வெளுத்து அவர் மைக்க புடிச்சு உடைச்சு தூக்கி எறிஞ்சிட்டு எவ்வளவு அராஜகம் பண்ணிருக்கிறாங்க. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? தேர்தலில் ஜெயிக்கணும். எந்த மாதிரி நாங்க ஜெயிப்போம், எங்களுக்கு மக்கள் ஆதரவோ பத்திரிகை ஆதரவோ ஊடகங்கள் ஆதரவோ எங்களுக்கு அவசியமே இல்லை. நாங்க குறுக்கு வழியில ஜெயிக்கிற ஒரு ஆளுங்க, எங்களுக்கு தேர்தல் ஆணையம் தொடர்ந்து நிக்குது, நீங்கெல்லாம் நிக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று புரிஞ்சுக்கிட்டு தான் மக்களுக்கிட்ட இவ்வளவு சர்வாதிகாரத்தை காட்டுறாங்க. மக்களை இவ்வளவு அவமரியாதை பண்ணியிருக்காங்க. மக்களை இவ்வளவு இன்னைக்கு ஒரு நாள் அந்த மக்களை ஃபுல்லா அவ்வளவு மோசமா நடத்தி இருக்கிறாங்க பாருங்க.
ये देखिए, अरे ये देखिए, कवर करिए, ये देखिए, मैं सिर्फ ये बोला, सुनिए, ये देखिए, सुनिए सुनिए, एक मिनट सुनिए नेताजी।
பாத்தீங்களா? ஆக மொத்தம் இந்த பீகார் பந்த் என்பது மோடிக்கு ஒரு ஆப்பு வைக்கிற பந்தாக மாறி இருக்கிறது. அரசியலற்ற ஒரு கும்பல் ஒரு பந்தை நடத்தினா எப்படி நடத்துவாங்களோ அது போல இருந்தது. ரெண்டாவது விஷயம், மக்கள் மீது அக்கறையற்ற அரசியல் கும்பல் என்ன செய்வார்களோ அதைத்தான் மோடி கும்பல் செய்திருக்கிறார்கள். கடுமையான பீகார் மக்களினுடைய எதிர்ப்பை இந்த கூட்டம் சந்தித்திருக்கிறது. நிச்சயம் தேர்தலில் இது வெளிப்படும்.